ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, பொங்கலுக்கு மொதல் நாள் ஒரு நைட்டு 9 மணி இருக்கும். மாக்கோலம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம இந்த இடத்துல தான் பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல்னாலே அவசியம் எல்லாருமே மாக்கோலம் போடணும். எங்கள் ஊரில் எல்லாருமே போடுவாங்க. அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பொங்கல்னாலே 10 நாளைக்கு தொடர்ந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் கடைசி நிமிஷம் வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். பொங்கல் தானே நம்மளுக்கு முக்கியமான பண்டிகையே. பொங்கல் முடிஞ்சு அப்படியே எங்கள் ஊர் கோயிலில் மகர ஜோதியும் பார்த்துட்டு வந்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஆமாம், பொங்கல் கட்டி கோலம் போட்டியா?
போட்டோம்மா.
போட்டியா?
இந்த கோலம் நல்லா இருக்கான்னு பாருங்க. இங்கே தானே பொங்க வைப்போம்.
ஆமாம்,
அதனால தான் இந்த இடத்துல கோலம் போட்டிருக்கேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பொங்கலுக்கு அவசியம் எல்லாரும் மாக்கோலம் போடணும், அவசியம் போடணும் மாக்கோலம்.
அப்போ எல்லாம் நல்லா வீடெல்லாம் மொழுவி, சாணி போட்டு மொழுவி, மண் தரையாக இருக்கும்.
அது சாணி போடணும்.
சாணி போட்டு மொழுவி எங்கே பார்த்தாலும் கோலம் போடுவோம். இப்போ அங்கெல்லாம் போட்டோம்னா கூட்டுனோம்னா போயிடும். அதுக்காக தான் இங்கே வாசலில் மட்டும் பொங்க வைக்கிற இடத்துல மட்டும் மாக்கோலம் போடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அப்படியே இருக்குமா, எவ்வளோ நாளைக்கு இருக்கும்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னும் இது வந்து காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டேன். இது தாங்க திட்டாணி. இங்கேயும் பொங்க பானை, கரும்பு, மஞ்சள் கொத்து, வாழைப்பழம் எல்லாம் கோலம் போட்டு கோலம் போட்டாச்சு. அம்மா தான் இலையெல்லாம் போட்டு அதில் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
கொண்டா இஞ்சியும் மஞ்சள் கொத்தும் அதில் கட்டுவோம், அதில் கட்டுவோம் கொண்டா.
அப்படியே கட்டி விடுங்க. அதில் பெரிய பானையிலையா?
ஆ, பெரிய பானைக்கு முந்தி கட்டுவோம்.
கோலம் இப்போ தான் போட்டேன், மா கோலம் அழகா இருக்கா?
இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து கட்டுறேன் பாருங்கள் பானையில். எப்படி இப்படி தான் மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தெல்லாம் கட்டணும். பொங்க வைக்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேரத்தில் பொங்க வச்சிருவோம்னு.
பொங்க கட்டி எடுத்து இது மாதிரி தான் சைஸாக வச்சுக்குவோம். இதில் தான் வச்சு பொங்க வைக்கிறதுக்கு.
அழகாக இருக்கா? இப்படி தான் பொங்க வைக்கணும். இன்னும் சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போட்டு தான் அடுப்பில் வைக்கணும், பொங்க வைக்கணும். இப்போ அடுப்பில் வைக்கையில் பார்க்கலாம். எல்லா பேர பிள்ளையும், என் பேர பிள்ளை மாத்திரம் இல்லை, எல்லா பேர பிள்ளையும் இருக்கணும். நல்லா அமோகமாக பால் பொங்கி அமோகமாக இருக்கணும் எல்லோரும்.
அப்படியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பக்கத்துலேயே கோயில் இருக்குது, அங்கே போய் அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தாச்சு.
மாவா தோரணம் கட்டுற இலைக்கு நிலைக்கு.
அப்படியே நில அருகாலுக்கும் துண்ணூறு பட்டை போட்டு இந்த மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வச்சிடலாம். அப்படியே
விளக்குக்கு கட்டுறதுக்காக பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா பூவெல்லாம் கட்டி கொடுத்தாங்க. நம்ம விளக்குக்கு அழகாக வச்சிடலாம். 9 மணிக்கு தான் பொங்க வைக்க போகிறோம். அதுங்காட்டிலும் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கலான்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை காமா எடுத்து வச்சிருக்க?
9 காயை எடுத்து வச்சுருக்கேம்மா. வெங்காயம் தக்காளியோட 9, இல்லைன்னா காய் மட்டும் 7 காய் எடுத்து வச்சுருக்கேன்.
பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், வாழைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், வெங்காயம், தக்காளி,
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
காய் மட்டும் 7 காய் போதும்ல?
ஆமாம், போதுமா, சூப்பராக இருக்கும்,
அம்மா பொங்கலுக்கு ஏற்ற சாம்பார் இதுதான். எல்லா காய்கறியும் போட்டு வச்சோம்னா தான் பொங்கலில் நல்லா குழப்பி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
திட்டாணியில் தானே பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகிறோம். அந்த இடத்துல அழகாக எங்கள் வீட்டுக்காரவங்க டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தோரணம்
மாயிலை தோரணம் கட்டி கரும்பு மஞ்சள் கொத்து எல்லாம் வச்சு அவங்க தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்து ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி பானைக்கு பிள்ளையாருக்கெல்லாம் சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் பொங்கல் பானையை அடுப்பில் வைப்போம். அம்மா தான் சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி பிடிங்க. அப்படியே கொண்டு சூரியன்ட்ட காமி. அப்படியே சூரியன்
பெரியவன எந்த பக்கம்?
இது சூரியன்ட்ட காமிக்க வச்சுட்டு வாங்க.
அந்த பக்கம்.
சூரிய பகவான்.
அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு 2 அடுப்புலையும் சூடம் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அதுக்கு முன்னாடி பானையில் அந்த மஞ்சள் இலை இஞ்சி இலை இருக்குல்ல, அது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு பால் கொஞ்சம் வச்சுருக்கோம். 2 பானைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நிறந்து ஊற்றிக்கலாம்.
ரெண்டு பேரும் அடுப்பு பற்ற வச்சு விடுங்கம்மா. சூடனை வச்சு ஏற்றி விடுங்க. ஆளுக்கு ஒரு அடுப்பை பற்ற வைங்க. இந்த விரவில் ஒன்று வைங்க, பெரிய விரவில் ஒன்று ஒன்று வைங்க.
பெரிய வர அடியில் வைங்க. 9 to 10:30க்குள்ளே பொங்க வச்சு இறக்கிடலாம்.
ரெண்டு பேரும் பொங்க வைக்கிறாங்க பாருங்கள். நான் காயெல்லாம் போய் அரிய போகிறேன். பார்த்து ஊற்று, அரை பானை ஊற்றி போகிறோம். பொங்கல் சாம்பாருக்கு பரங்கிக்காய் போடணும். பாருங்க, பழமாக இருக்குது பாருங்க. பாருங்க, இது போட்டால் தான் சூப்பராக இருக்கும். எல்லா காயும் போடுவோம்.
எந்த காய்கறி போட்டாலும் போடலனாலும் மெயினாக பரங்கிக்காய் போடணும். அப்போ தான் பொங்கல் சாம்பார் அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் இருக்கிறவங்க ஒரு கீத்து பக்கத்தில் பக்கத்தில் கொடுப்பாங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும்.
சாம்பார் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு எல்லோரும் வச்சுருக்கிறவங்க கொல்லையில் போட்டு வச்சுருப்பாங்கல்ல பரங்கிக்காய், அவங்க ஒவ்வொரு கீத்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
இதுதான் நிறந்து தான் போட்டுக்குவோம். நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறியை நம்மளே போட்டு வைக்கணும்னு இல்லை. அவங்கவுங்களுக்கு காய்கறி குறையுதா, இந்த காயை நீங்கள் போட்டுங்க, இந்த காயை நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னு தான் போட்டுக்குவோம். டவுனில் தான் நீங்கள் அப்படி அப்படியே அங்கே அவங்கவுங்க குடும்பத்தை பார்ப்பீங்க. கிராமத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து வாங்கிக்குவோம்.
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கல் பொங்கலே பொங்கல்.
அரிசி போட்டுக்கலாம். சக்கரை பொங்கல் தான் முன்னாடி பொங்கி வந்திருக்கு. நல்லா எரியிற விறவா வச்சு நல்லா கிடுகிடுன்னு வச்சோம்னா சீக்கிரமாக பொங்கல் வரும். அதான் ரெண்டு பக்கமாக உட்காந்து எரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மண்பானையாக இருக்கிறதுனால நல்லா ஹீட்டு நல்லா அதிகமானது சீக்கிரம் பொங்கல் வரும்.
எல்லாரும் பசங்களை காமிங்க காமிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இவங்க தான் எங்கள் பெரிய பையன். ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
மணிகண்டன் அவர் பேர். இவர் வந்து சின்ன பையன். ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
இவங்க தான் என்னோட ரெண்டு பசங்களும். இவங்க தான் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொங்க பானை தான் கிண்டிக்கிட்டு இருக்காங்க, வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு. இவர் பேர் ஹரிஹரன்.
பத்திரம் பத்திரம் பத்திரம். அதில் கொஞ்சம்
விடு வைக்கிறேன்.
அப்படியே உரிச்சு வை, உரிச்சு உரிச்சு வை. ம்.
இதுதான் உரிச்சு வச்சிடணும் வாழைப்பழத்தையெல்லாம்.
ஆமாம். சாம்பார் ரெடி ஆகிட்டா பாரும்மா, எடுத்தாந்து வை.
சாம்பார் ரெடி ஆகிட்டு நல்லா காயெல்லாம் வெந்துட்டு காய்கறியும் போட்டு சாம்பார் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இந்த குழம்பு தாளிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே காய் வண்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான்.
எடுத்து வை. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வை.
இது மாதிரி 5 இலை போட்டு அதில் எல்லாமே எடுத்து வச்சு சாம்பிராணி போடுறாங்க. அம்மா தான் சாம்பிராணி போடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாம்பிராணி போட்டுட்டு அடுப்புக்கு சாம்பிராணிக்கு தீபாரதனை எல்லாம் காமிச்சிட்டு சூரிய பகவானுக்கும் சாம்பிராணி தீபாரதனை எல்லாம் காமிச்சிட்டு இந்த சாதத்தை எடுத்து அடுப்புக்கெல்லாம் ஊட்டிட்டு காக்காய்க்கும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியதான் எல்லாரும்.
இந்த அப்படியே அடுப்பு கம்மி பாரு அப்படியே.
சீராக இருக்கணும், சகல செல்வம் பெற்று அமோகமாக இருக்கணும். பொங்கல்லாம் பொங்கல் பொங்கியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் எல்லாருக்கும் சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும். பொங்கலும் அப்படி எல்லாருக்கும் பால் பொங்கி உலகம் முழுக்கணும் நல்லாவே இருக்கணும், அமோகமாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இது பொங்கல் வாழ்த்து, இனிய வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் எல்லாம் நல்லா சிறப்பாகவே முடிஞ்சிச்சு. உங்களுக்கு எல்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பொங்கல் முடிஞ்ச உடனே நம்ம சாயங்காலம் 6 மணியை போல் கோயிலுக்கு வந்துட்டோம் மகர ஜோதி பார்க்குறதுக்கு.
தர்மசாஸ்தா கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் இந்த மகர ஜோதி ரொம்பவே சிறப்பாக செய்வாங்க. நாங்களும் எல்லா வருஷமும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவோம். எங்களுக்கு இந்த பொங்கல் சிறப்பாகவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.